ஹாய் செலிபிரிட்டிஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு, 3 ஆயிட்டா நம்ம வந்துடுவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொன்னீங்க உங்களுக்கு வந்து ஹைப் வந்து ஆன் ஆகவே மாட்டேங்குன்னு சொல்லிட்டு, என்னன்னே தெரில சிஸ்டர், என்ன கால கொடுமையோ இல்லை யார் செஞ்ச சதியோ தெரியலை, எனக்கு ஹைப் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் என்னோடய வீடியோ ரொம்ப டவுனாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் எனக்காக நீங்கள் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த லைக்கும் கமெண்ட்டும் பண்ணால் கூட ஒருவேளை யூடியூப்கார மனசு இறங்கி சரி இந்த பிள்ளை பொழைச்சி போட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு ஹைப் பட்டனை ஆன் பண்ணி விட்டாலும் விடலாம். ஸோ ப்ளீஸ் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி சேவிங்ஸ் டிப்ஸ். இன்றைக்கி பணம் சேமிக்கவே முடியலையா? இந்த 10 வழிகளை பின்பற்றுங்க, வாழ்க்கையே செம்ம சூப்பராக மாறும். நம்மளை மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு பணம் சேமிக்கிறது ஒரு பெரிய சவால் தான். ஆனால் சில சின்ன சின்ன பழக்கங்களை மாற்றினாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து நம்ம லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். இன்றைக்கி அந்த 10 நம்பிக்கையான மணி சேவிங்ஸ் டிப்ஸ் மட்டும்தான் பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு, பணம் எங்கே போச்சு என்னன்னு தெரியாமல் மாதம் கடைசி ஆயிடுச்சா? அப்போ அதுக்கான தீர்வு என்னன்னு தெரியுமா? பட்ஜெட் பிளான் மட்டும்தான். ஏன்னா மாதம் ஆரம்பத்தில் இன்கம், எக்ஸ்பென்ஸு, சேவிங்ஸ் எல்லாம் எழுதி வச்சிடணும். இதுதான் நம்மளுடைய முதல் படி. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷனை கேன்சல் பண்ணுங்கள். அது என்னது தேவையில்லாதது அப்படின்னா, நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணின் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாங்க நெட்ஃப்ளிக்ஸு, ஓடிடி, அப்புறம் ஜிம் மெம்பர்ஷிப்பு, விஷுவல்ஸ், இது எல்லாமே நமக்கு வந்து தேவையில்லாத ஆணி தான். ஏன்னா இது நிறைய பேர் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. நம்ம பலருக்கும் மாதம் மாதம் என்ன ஆகும், 300 400 ரூபான்னு கெட்டிக்கிட்டே இருப்போம் இந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்கு. பட் அதை நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு அதை விட பெரிய பெரிய வேலைகள்லாம் இருக்கும். ஆனாலும் நம்ம அதை வந்து என்றைக்காவது ஒரு நாள், இப்போது சண்டே லீவு அப்படிங்கும்போது நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து மாதத்துக்கு 300 400 ஆனால் வருஷத்துக்குன்னு சேர்க்கும்போது 5000 6000 ஆயிரும். இதைத்தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மணி சேவிங்ஸ் டிப்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு பண்ணணுங்கிற இதே தாட்டே வராது. எப்படியாவது சேவ் பண்ணணும்னு தான் தோணும். ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள். லிஸ்ட் இல்லாமல் மார்க்கெட்டுக்கே போகாதீங்க. இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கோ இல்லை பஜாருக்கோ எங்கே போகிறீங்களோ உங்கள் வீட்டில் என்ன இருக்குது இல்லைன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். இது இருக்கா இல்லையான்னு. நம்ம எல்லார் வீட்லையுமே லெஃப்ட் ஓவர் பாக்ஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸு அந்த வாளி ஏதோ ஒரு வாளியை திறந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து நமக்கு இன்றைக்கி தேவையானது பொருள் தேவை இருக்கா, இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா என்னெல்லாம் இருக்குது, நம்ம எது வாங்கணும் எது வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிடும். அதை வந்து உட்காந்து ஒரு இது பண்ணிடுங்க, லிஸ்ட்டை போட்டுருங்க. அந்த லிஸ்ட்டை கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு போங்க. ஏன்னா லிஸ்ட்டே இல்லாமல் போகிறோன்னு வைங்களேன், நமக்கு என்னது வாங்கணுன்னே தெரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பாட்டு வாங்கி தள்ளிட்டே இருப்போம். அது ஷாப்பிங் சொன்னால் போதும், பொண்ணுங்களுக்கெல்லாம் சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சுற்றுவோம், அப்படித்தானே? ஸோ அதனால் ஒரு பிஸ்கட்டுன்னு வாங்க போவோம். ஆனால் 1000 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வந்து வைப்போம். ஏன்டா வாங்கிட்டு வந்தோன்னு மண்டையில் அடிச்சுட்டு பேசாமல் கீழே உட்கார்றதுக்கு போகும்போது ஒரு லிஸ்ட்டோடு போயிட்டோன்னா வரும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் இல்லையா? நாலாவது, சேமிக்க தனி கணக்கு வைங்க. சேமிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதை வந்து இன்கம் வந்த உடனே ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வச்சுருங்க.
அது என்ன மேடம் ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஃபிக்ஸ்டு நம்ம வந்து சேவிங்ஸ் வச்சுருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலாக அந்த வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அது வந்து போயிடணும். நமக்கு வந்து சேலரி வந்து விழுது அப்படிங்கும்போது எப்படி இஎம்ஐக்காரை வந்து தூக்குறானோ அதை விட ஃபாஸ்ட்டாக வந்து இந்த ஆட்டோமேட்டிக்கல் சேவிங்ஸ்க்கு வந்து நமக்கு அது போகிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். ஸோ இதை வந்து ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபருக்கு போயிடுச்சுன்னா நம்ம ஈஸியாக நம்மளை வந்து சேவ் பண்ணலாம். ஓ, நமக்கு வந்து இன்றைக்கி 20,000 ரூபாய் சம்பளம்னா ஒரு 3000 ரூபா வந்து ஆட்டோவாக, அதாவது ஆட்டோ அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சுன்னு வைங்களேன், ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபருக்கு போயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த சேவிங்ஸ்லாம் நமக்கு வந்து இருக்கும். அப்போ நம்மளோட சம்பளம் எவ்வளவு நம்ம நினைப்போம், 17,000 தான். அந்த 17க்குள்ளே நம்ம வந்து குடும்பத்தை வந்து நடத்தணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு அறிவு வந்துடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மாற்றி வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அது போகிற மாதிரி. அஞ்சாவது பாயிண்ட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, சிப்பு, அதாவது எஸ்ஐபி, கோல்டு, பிஎஃப்எஃப், இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இந்த ஹேபிட் இருந்தாலே போதும், வருங்காலத்தில் நம்மளும் ஒரு கோடீஸ்வரர் ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து சூப்பராக வந்து சேமித்து நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். பட் சேமித்தா மட்டும் பத்தாது, அதை வந்து வளர்க்கணும். நிறைய பேரை கவனித்து பாருங்களேன், நல்லா சேமிப்பாங்க, அதை வந்து நமக்குள்ளே எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற வந்து நாலேஜ் இல்லாமல் இருக்கும். அதனால தான் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் சின்ன சின்ன முதலீடுகள்லாம் பண்ணும்போது அது வந்து நீண்ட காலம் கழித்து, அதாவது ரொம்ப வருஷம் கழித்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்ம கையில் வந்து கிடைக்கும். அதை வந்து கிடைக்கும்போது அதுக்குண்டான சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லடா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தது இப்போ இந்த நேரத்தில் நமக்கு உதவுது அப்படிங்கும்போது அதில் வர சந்தோஷம், ஹாப்பினஸ் வேறு எதுலேயுமே வராதுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவும். ஆறாவது பாயிண்ட்டு, வீட்டில் இருந்தே சாப்பாடு கொண்டு போங்க. ஆஃபீஸோ லஞ்சு பாக்ஸு, அதாவது ஆஃபீஸ்க்கு போகிறாங்கன்னு வைங்களேன், லஞ்சு பாக்ஸு கொண்டு போகிறத விட ஃபேஷனுங்கிற மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்க. நல்லா கவனித்து பாருங்கள், ஹோட்டலில் சாப்பிட்றதுனால நம்மளோட ஹெல்த்துக்கும் பிரச்சனை, நம்மளோட பாக்கெட்டுக்கும் பிரச்சனை. இதுவே நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போகிறீங்கன்னு வைங்களேன், நம்ம ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வீட்டு சாப்பாடு எப்போவுமே நம்ம உடம்பு வந்து கெடுக்காது இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிடும்போது பில்லு சும்மா ஏறும். மாதம் மாதம்னு பார்த்தா டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் மாதம் மாதம்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 3000 4000 ரூபாய் வந்து நிற்கும். அப்படிங்கும்போது நமக்கு அந்த நேரத்தில் இடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்பவும் போல் வீட்டிலேருந்தே லஞ்சு பாக்ஸ் கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த ஹோட்டல் பில்லேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட், எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் சேவிங், இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட வீடியோ நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவேன், உண்ணாமல் திங்காமல் யார்கிட்ட போய் கொடுக்கக்கூடாது, கரண்ட் பில் கரண்ட்டை போய் கொடுக்கவே கூடாது. வாட்டர் சேவிங் எதனால சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பூட்டவே மாட்டாங்க. அது நம்ம குட்டி பசங்க இருக்கிற வீட்டிலலாம் பாத்ரூம் பைப்பை ஓப்பன் பண்ணது அப்படியே வச்சுட்டு வந்துடுவாங்க. இதில் இன்னொரு மோசமான விஷயம் என்னென்னு சொன்னால், என் ஹஸ்பண்டே அந்த வேலையை பார்த்து வச்சுட்டு வந்துடுவார். நம்மளா போய் தான் ஆஃப் பண்ணி வைக்கணும். அதாவது ஒழுங்காக பூட்ட மாட்டார். இப்போ டேப்பை ஓப்பன் பண்ணுறோன்னு வைங்களேன், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகாது. இவங்க அவசரத்தில் அப்படியே வச்சுட்டு வந்துடுறது. அதே மாதிரி லைட் சுவிட்ச் அப்போ பாத்ரூம் லைட்டை போட்டாங்கன்னா அதை வந்து ஆஃப் பண்ணுறதே கிடையாது. நம்ம இந்த வாட்ச்மேன் மாதிரி பின்னாடியே சுற்றணும். லைட் ஆஃப் பண்ணியிருக்கியா, டேப்பை ஆஃப் பண்ணியிருக்கியா எப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டே இருக்கோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். யார் வீட்டிலலாம் உங்கள் ஹஸ்பண்டே இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என் புருஷன் மட்டும்தான் இப்படி தானே, எல்லா வீட்டு புருஷனும் அப்படி தானான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம்ல.
அப்படி தெரிஞ்சுக்கிட்டா என் வீட்டு புருஷனை கொஞ்சம் திட்டுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லைன்னா நிறைய இந்த விஷயத்தில் நான் வந்து ரொம்ப கத்துவேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உண்மை அதுதானேங்க. அதாவது வேஸ்ட்டாக அவன்கிட்ட போய் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல. அந்த காசில் நம்ம ஏதாவது செஞ்சால் நம்ம பசங்களுக்கு ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம்ல. அதனால தான் பெரிய சேமிப்பு எப்போவுமே பெரிய மாற்றத்துலேருந்து வராது. ஸோ ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணுற பழக்கம் நமக்கு வந்துட்டால் கூட வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கில் நம்ம வந்து சேவ் பண்ணலாம். இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணுறதுக்குள்ள நம்ம படுற பாடு இருக்கே, ஐயோயோயோ. சாயந்தரம் ஆகிட்டா போதும், இந்த ரூம்லேருந்து அந்த ரூம் வரைக்கும் இருக்க எல்லாரும் லைட்டை போட்டுருவாங்க. என்னமோ பேய் பிசாசை சுற்றுற மாதிரி. எது தேவையோ அதை மட்டும் ஆன் பண்ணிட்டு மிச்சத்தை ஆஃப் பண்ணிட்டாலே போதும். ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம் இதே. முதல்ல அதை கொண்டு வாங்க. Avoid EMI drops. இது என்னடா அவாய்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. கிரெடிட் கார்டு இஎம்ஐ ஆஃபர்ஸு இதில் வர ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ வாங்கிக்கங்க, காசை பொறுமையாக தந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பொறுமைங்கிறது நமக்கு தான் வேணும். எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, நமக்கு வாங்கணுங்கிற அவசரம் இல்லாமல் பின்னாடி வாங்கிக்கலாங்கிற பொறுமை நமக்கு வந்துட்டாலே போதும், நம்ம இதிலேருந்து ரொம்ப ஈஸியாக வந்து தப்பிச்சிடலாம். பை now pay later, இந்த வாசகத்தை கண்டாலே நீங்கள் வந்து தலை தெரிச்சு ஓடி போயிருங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தோன்னே நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும், ஐ பரவாயில்லையே, பை now no பே லேட்டரா, அப்போ நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு கட்டிக்கலாம், இப்போ அவசரத்துக்கு இதை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். பட் இந்த கவர்ச்சியாக இருக்க பொருளை தாண்டா ஆபத்து நிறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஜாலியாக இருக்கும். அப்புறம் போக போக நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டு ஹைடன் சார்ஜ்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு நம்மளை வந்து ஒரு பெரிய சிக்கலை மாட்டி விட்றதே இவனுங்களாக தான் இருப்பானுங்க. ஸோ அதனால் எப்போவுமே இஎம்ஐக்குள்ளே போயிடாதீங்க. அதுவும் கிரெடிட் கார்டெலாம் யூஸ் பண்ணவே செய்யாதீங்க. இவன் ஃபஸ்ட்டு தர்ற மாதிரி தருவான், அப்புறம் வந்து பிடுங்கிடுவான். அதனால் அவனை தரவும் வேண்டாம், நீ பிடுங்கவும் வேண்டாம்னு சொல்லிட்டு அதை விட்டு தூரம் வந்துடுங்க. இது மூலமாக நம்ம வந்து நிறைய மக்கள் வந்து ஏமாந்துருக்கிறத நம்ம நியூஸ்லேயும் நியூஸ் பேப்பர்லையும் யூடியூப்லேயும் நிறையவே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதீங்க, இஎம்ஐ அதிகமாக எடுக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைங்க. உங்களுக்கு ஃப்ரிட்ஜா, வாஷிங் மிஷினா, ஏசியா எது வேணுமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு மொத்த அமௌண்ட்டை கொடுத்து நீங்கள் வாங்குறது தாங்க பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா நான் இதிலெல்லாம் பட்டு நிறைய செருப்படி வாங்கிட்டு இப்போ எதிர்த்து உட்காந்துருக்கேனே சொல்லலாம். ஸோ அதனால் மொத்த அமௌண்ட்டு சேர்த்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் வாங்குங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு 9வது டிப்ஸ்க்கு வந்தாச்சு. எக்ஸ்பென்சஸ் ட்ராக்கிங் ஆப்ஸை யூஸ் பண்ணுங்கள். இது என்ன ட்ராக்கிங் ஆப், இப்போலாம் நான் ஒன்றும் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஆப் வந்துருச்சு. நம்ம என்ன சாப்பிட்றோம் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற டயட் ஆப்பு கூட முதற்கொண்டு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து மணி மேனேஜர், வால்நட்டு, ஸ்பெண்டி இந்த மாதிரிலாம் நிறைய ஆப்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு நமக்கு கிராஃப் போட்டு காட்டும். இந்த கிராஃபை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், ஓ நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறோமா, இவ்வளோ முட்டாத்தனமாவா நம்ம இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே கேள்வி கேட்டுக்கலாம். அந்தளவுக்கு நமக்கு வந்து நல்லாவே போட்டு கொடுக்கும் இந்த ஆப்பு. இந்த ஆப்பில் நீங்கள் போய் எல்லாமே அவங்களுடைய டீட்டெயில் எல்லாம் கேட்கும். அந்த டீட்டெயிலாம் சொன்னாலே போதும், நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு வந்து கிராஃப்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம இது மூலமாக, அதாவது நிறைய பேர் ஆன்லைன்லேயே தான் எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். கையில் செலவு பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து அந்தளவுக்கு தேவைப்படாது. ஆனால் ஆன்லைனில் எல்லா பர்ச்சேஸும் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா?
டிப்பு 10 வந்தாச்சு. மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுங்கள். Minimal life style, simple living shorts. இது என்னடா இது ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. சேமிப்பதே ஒரு ஹேபிட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி வச்சுக்கணும். எப்படி டெய்லி சாப்பிட்றோமோ அது மாதிரி டெய்லி உண்டியலில் வந்து காசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கணும். அது 10 ரூபாயோ 20 ரூபாயோ 30 ரூபாயோ 100 ரூபாயோ 200 ரூபாயோ உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உள்ளே போடுங்க. அது என்றைக்கு இருந்தாலும் நமக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ சேமிப்புங்கிறது ஒரு ஹேபிட். எவ்வளோ சம்பாதிக்கிறோங்கிறது முக்கியமே இல்லைப்பா. அதை எப்படி நம்ம வந்து தக்க வச்சுக்கிறோம், அதை நம்ம வந்து எப்படி கெட்டி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அதோட நம்மளுடைய சாமர்த்தியமே இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, நான் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறேங்கிறத நான் வந்து சேர்த்து வச்சே தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்டா அப்படிம்பாங்க. ஸோ அதனால் எப்படி வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் நிறைய டிப்ஸை வந்து நான் இதில் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் யோசித்தாலே போதும், நீங்கள் சூப்பராக ஒரு பெரிய கோடீஸ்வரி நான் தான், அடுத்த கோடீஸ்வரி நான் தான்டா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து வந்துடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த ரெண்டும் பண்ணினாலே யூடியூப்காரன் என்னையும் கொஞ்சம் அப்படியே புஷ்அப் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு ஹைக் பண்ணுங்கள், இல்லை சாரி லைக் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் வந்துருச்சுன்னா ஹைப் பட்டனை ஆன் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாங்க கமெண்ட்டில் பழகலாம். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பைமா.